காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 38. பாலச்சந்திரன். பனிஷ்மெண்ட்டை இவ்வளவு குறைத்தது போதாதென்று மிகவும் அருள் நெஞ்சோடு சந்திரனுக்கு சில பிரிவிலேஜ்களும் கொடுத்தார். பெரிய பிரிவிலேஜ் என்னவென்றால் பிறைச்சந்திரனை தூக்கி பிள்ளையார் தம் கிரீடத்திலேயே சூட்டிக் கொண்டதுதான். பரமேஸ்வரனைப் போலவே அம்பாள் விக்னேஸ்வரர் ஆகிய 2 பேருக்கும் தலையில் சந்திரகலை உண்டு. இதனால் பிள்ளையாருக்கு பாலச்சந்திரன் என்றே ஒரு பெயர் இருக்கிறது. அவருடைய சோடச நாமாக்களிலேயே இது ஒரு பெயர். பாலச்சந்திரன், அதாவது குழந்தை சந்திரன் என்று ரொம்ப பேர் அதை தப்பாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பா இல்லை, அது தப்பு. பா என்பதே சரி. ப ப ப ப என்று சம்ஸ்கிருதத்தில் 4 இருப்பதில் நாலாவதான தகாரம் போட்டு பாலச்சந்திரன் என்றுதான் சொல்ல வேண்டும். பாலம் என்றால் நெற்றி அல்லது முன்தலை. முன்னந்தலையில் எவர் சந்திரனை தரித்து கொண்டிருக்கிறாரோ அவர் பாலச்சந்திரன் அல்லது இரண்டாவது பாவாக பால என்று சொல்லலாம். அப்படி சொன்னால் கேசத்தில் 2 பக்கங்களில் ஒன்று. ஈஸ்வரன் ஜடாபாரத்தில் நேராக சந்திரனை வைத்து கொள்ளாமல் இடது பக்கமாக சாய்த்து வைத்து கொண்டிருப்பதாக அநேக சில்ப சித்திரங்களில் பார்க்கிறோம் அல்லவா? அங்கே பரமசிவன் பாலச்சந்திரனாகவே இருக்கிறார். ஆனால் பாலச்சந்திரன் என்ற பெயர் முக்கியமாக பிள்ளையாருடையதுதான். ஏனென்றால் பரமேஸ்வரன் சந்திரன் பண்ணின தப்பை க்ஷமித்தது பெரிசில்லை. சந்திரன் ஈஸ்வரனிடமே நேராக தப்பு பண்ணவில்லை, பத்னிகளுக்குத்தான் தப்பு பண்ணினான். அவர் தண்டித்தார். அவன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான், அவரும் மன்னித்து விட்டார். பிள்ளையாரிடமோ சந்திரன் நேராகவே அபச்சாரப்பட்டு விட்டான். அவரையேதான் அவன் பரிகாசம் பண்ணினது. அப்படி பண்ணினவனை அவர் க்ஷமித்ததுதான் பெரிசு. ஒருத்தரை ரொம்பவும் ஸ்தோத்திரித்தால் என்ன தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு கூத்தாடுறே என்று கேட்கிற வழக்கம் இருக்கிறது. தன்னை பரிகாசம் செய்த சந்திரனின் பரிவு கொண்ட கணபதி அவனை நிஜமாகவே தூக்கி தலைமேல் வைத்து கொண்டு ஆனந்தமாக கூத்தாடினார். நிருத்த கணபதி, கூத்தாடும் பிள்ளையார் என்று அவருக்கு பெயர். எத்தனை பார்த்தாலும் தெவிட்டாதது என்ற பெருமை யானை சந்திரன் இரண்டுக்கும் உண்டு. இப்போது இவற்றில் ஒன்று மற்றொன்றின் தலையில் போய் உட்கார்ந்து விட்டது. பரஸ்பரம் அழகுக்கு அழகு செய்து கொள்கிற மாதிரி.